ஆண்கள் ஒரு பெண்ணை தலாக்கு விட்டுவிட்டால் மறுபடியும் அந்த பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த பெண் இன்னொருவருக்கு நிக்காஹ் செய்ய கொடுக்கப்பட்டு தாம்பத்தியம் நடந்த பின்பு மறுபடியும் அந்த பெண்ணை நிக்காஹ் செய்யலாம். இதே இது ஒரு பெண் ஆணினிடத்திலே குலா வாங்கி சென்றால் அவள் மறுபடியும் அதே ஆணை திருமணம் முடிக்க விரும்பினால் அவளுக்கு என்ன சட்டம்? ஆண்களுக்கு உண்டான அந்த சட்டம் பொருந்துமா? அடுத்து
சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, குலாவிட்ட பெண்கள் தரப்புல இருந்து விவாகரத்து பண்ணியாச்சுன்னா அந்த விவாகரத்து செய்யப்பட்ட ஆணை திரும்பவும் திருமணம் செய்து கொள்வதற்கு என்ன வழி? தலாக்கை பொறுத்த வரைக்கும் அவன் சமுதாயத்தில் பெரும்பாலும் தெரியும். ஆண்கள் விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 3 மாசம் டைம் கொடுக்குது மாறும். 3 மாசத்துக்குள்ள சேர நினைச்சா எந்த சடங்கும் இல்லை, தாராளமா திரும்ப சேர்த்துக்கலாம். 3 மாசத்தை தாண்டிடுச்சுன்னா திரும்ப ஒருக்க திருமணத்தை புதுப்பித்துக் கொண்டு மகர் கொடுத்து சாட்சிகளை வச்சு ரெண்டாம் மட்டும் ஒரு திருமணம் பண்ணி திரும்ப சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு சான்ஸ் இதே மாதிரி மீண்டும் அவங்களுக்கு இடையில பிரச்சனை வந்து ரெண்டாவது தலாக்கு சொல்லிட்டா அதே மாதிரி 3 மாசம் டைம் இருக்குது, திரும்ப சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். 3 மாசத்துக்கு பிறகு 4 மாசம் 5 மாசம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு திருமணத்தை புதுப்பித்துக் கொண்டு சேரனா சேர்ந்துக்கலாம். இந்த 2 சான்ஸும் ஒருத்தருக்கு அடிபட்டு போயிடுச்சு. மூணாவது தடவை தலாக்கு சொல்லிட்டாருன்னா 2 பேருக்கும் இடையில ஒரு நிரந்தர பிரிவு ஏற்பட்டுருச்சு. அந்த அம்மா திரும்ப இந்த இவரை கல்யாணம் முடிக்க முடியாது. அப்படி முடிக்கிறதா இருந்தா வேற ஒரு ஆளை கல்யாணம் முடிச்சு அவங்க 2 பேருக்கும் இடையில பிரச்சனை வந்து அவங்க 2 பேரும் தலாக்கு சொல்லி விவாகரத்து சொல்லி பிரிஞ்சாச்சுன்னா அதுக்கு பிறகு இந்த அம்மா இந்த பெண்ணு அந்த முதல் கணவரை மணந்து கொள்ளலாம். இப்படி தலாக்குக்கு சட்டம் இருக்கிறது. அதே மாதிரி குலா பெண்கள் தரப்புல இருந்து விவாகரத்து செய்வதாக இருந்தால் அதுக்கு என்ன சட்டம்? இதே மாதிரி சேர்ந்துக்கலாமான்னு கேட்கிறாங்க. குலாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மாத காலம் தான் உங்களுக்கு இத்தாவுடைய காலம். தலாக்குக்கு 3 மாத காலம் இத்தா இருக்கிறது. குலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசம் இத்தா அனுஷ்டிச்சாலே அத்தோடு அவங்களுடைய இத்தாவுடைய காலம் முடிஞ்சிடும். ஒரு மாதத்திற்கு இடையில மீண்டும் அந்த கணவனை சேர்ந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக சேர்ந்து கொள்ளலாம். ஒரு மாதம் கடந்து விட்டது என்று சொன்னால் அந்த விவாகரத்துக்கு திருமணத்தை புதுப்பிச்சமே தலாக்குக்கு, அதே மாதிரி மீண்டும் இந்த திருமணத்தை புதுப்பித்துக் கொண்டு சேர்ந்து கொள்ளலாம். எந்த அளவுகோலும் கிடையாது. ஆணுக்கு சொல்லப்பட்ட அதே அளவுகோலை பெண்ணுக்கு பொருத்தி பார்க்கலாமான்னா பார்க்க கூடாது. ஆணுக்குன்னு அல்லாஹ் சொன்ன பிறகு ஆணுக்கு தான் அதை பார்க்கணும். பெண்ணுக்கு அல்லாஹ் சொல்ல தனி சட்டம் சொன்ன பிறகு ஆணுக்கு சொன்ன அதே சட்டத்தை பெண்ணுக்கு பொருத்தி பார்க்க இயலாது. எனவே ஒரு குலாவிட்ட பெண்ணை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அந்த பழைய கணவனோடு சேர நினைத்தால் ஒரு மாத காலத்திற்குள் சேர்றதா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, சாதாரணமா சேர்ந்துக்கலாம். ஒரு மாதத்திற்கு பிறகு சேர்றதா இருந்தா திருமணத்தை புதுப்பித்துக் கொண்டு சேரணும். இதுதான் சட்டம். இதுக்கு தனியாக ஒரே அடியா முடிஞ்சு போச்சு என்கிற மாதிரி தலாக்கு சொன்னா மூணாவது தலாக்களை ஒட்டுமொத்தமா முடிஞ்சு போச்சுன்னு இருக்குதே, அது மாதிரி ஒட்டுமொத்தமாக இனிமே அந்த உறவை புதுப்பிக்கவே முடியாது என்ற கோணத்தில் மார்க்கத்தில் சட்டம் சொல்லப்படவில்லை. எனவே குலாவிட்ட பெண்கள் தனது கணவனை சேர நினைத்தால் அவர்களால் சேர்ந்து கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது.